வணக்கம். இன்று உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நம்மளோட சேனல்ல நிறைய நல்ல விஷயங்களை பத்தி பார்த்துட்டு வரோம். குட்டி குட்டி கதைகளை பற்றி பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த வகையில் இன்று நாம் தெரிந்து கொள்ள போகும் கதை, வாய்ப்புகள் விலகும் பொழுது கவலைப்படாதே என்பதுதான் இந்த கதையின் தலைப்பு. ஒரு கம்ப்யூட்டர் நிறுவனத்தில் தரை துடைக்கும் வேலை ஒருவருக்கு இருந்தது. அதற்காக ஒருவர் விண்ணப்பித்தார். தரை துடைக்க சொன்னார்கள். நன்றாக துடைத்தார். அடுத்து சின்னதாய் ஒரு இன்டர்வியூ. கடைசியில் அவரிடம் தகவலை சொல்வதற்காக இமெயில் முகவரி கேட்டார்கள். இமெயிலா? எனக்கு இமெயில் இன்டர்நெட் எல்லாம் தெரியாது சார் என்று சொன்னார் துடைக்க வந்தவர். கம்ப்யூட்டர் நிறுவனத்தில் வேலை பார்க்க விரும்புகிறவர்களுக்கு இமெயில் முகவரி இல்லையா, ச்ச என்று அவரை அனுப்பிவிட்டார்கள். வேலை இல்லை என்றதும் அவர் என்ன செய்வதென்று தெரியவில்லை. கையில் பத்து டாலர்கள் இருந்தன. அதை கொண்டு மார்க்கெட்டில் வெங்காயம் வாங்கினார். பக்கத்து குடியிருப்பு பகுதிகளில் கூவி கூவி விற்றார். பத்து டாலர் லாபம் கிடைத்தது. மீண்டும் வெங்காயம் வாங்கி விற்பனை செய்தார். இப்படி கொஞ்சம் கொஞ்சமாய் விற்று சில வருடங்களில் பெரிய வெங்காய வியாபாரியாகவே மாறிவிட்டார். இந்த சூழ்நிலையில் ஒரு வங்கியில் கணக்கு பதிவு சம்பந்தமாக ஒரு வங்கி ஊழியர் அவரிடம் பேசினார். அவருடைய மெயில் முகவரி கேட்டார். வியாபாரி இமெயில் முகவரி இல்லை என்று என்று பதிலளிக்க, இமெயில் இல்லாமல் இந்த காலத்தில் இவ்வளவு முன்னேறிவிட்டீர்களா? உங்களுக்கு மட்டும் இமெயில் இன்டர்நெட் எல்லாம் தெரிந்திருந்தால் என்று ஆச்சரியமாய் கேட்டார் வங்கி ஊழியர். அதெல்லாம் தெரிந்திருந்தால் நான் ஒரு கம்ப்யூட்டர் நிறுவனத்தில் தரை துடைத்து கொண்டு இருப்பேன் என்றார் வியாபாரி. இக்கதையின் நீதி, வாய்ப்புகள் விலகும் பொழுது கவலைப்படாதே, எல்லாம் நன்மைக்கே என்று எண்ணி தொடர்ந்து முயற்சி செய்தால் மிக பெரிய வெற்றிகள் உங்களுக்கு காத்திருக்கும் என்பதுதான். இன்று நாம் இந்த பதிவில் குட்டி கதையை பற்றி தெரிந்து கொண்டோம். நாளை வேறொரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.